காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் எட்டு, பாகம் ஒன்று. ரகு தன் மகன் அஜனுக்கு மணம் முடிந்த உடனேயே அரசுரிமையையும் அளித்தான். விவாகத்தின் பொழுது வலது கையில் மங்கள நூலை அணிவிப்பர். மணம் முடிந்த மூன்றாவது அல்லது எட்டாவது நாளில் அக்கங்கணத்தை நீக்குவர். அவ்வாறு அதை நீக்குவதற்கு முன்பே அஜனை ரகு ராஜ்யத்தில் அபிஷேகம் செய்வித்தான். இந்துமதியின் விவாகத்தின் பொழுது அவனணிந்த மங்கள நூலே இப்பொழுது பூமியை விவாகம் செய்யும் பொழுதிலும் பிரதிசரமாக இருந்தது போலும் என்பது கவி கூறும் கருத்து. இந்துமதி போல் பூமியும் அஜனை அடைவதில் ஆசை உடையதாக இருந்ததால் பூமி மற்றொரு இந்துமதி போலும் உள்ள என்று விசேஷித்துக் கூறப்பட்டுள்ளாள். அரச குமாரர்கள் எந்த ராஜ்யத்தை பாவச் செயல்களினாலும் கூட தமதாக செய்து கொள்ள முயலவே செய்கின்றனரோ தானாக வந்துள்ள அந்த ராஜ்யத்தை அஜன் தந்தையின் கட்டளை என்ற காரணத்தினால் ஏற்றான். ராஜ்ய சுகத்திலுள்ள ஆசையினால் அன்று. உலகத்தில் ராஜகுமாரர்கள் பலரும் அனுகூலமான மனிதர்கள் போல் பாவனை செய்து விஷம் கொடுத்தல் முதலிய தீச் செயல்களை புரிந்தேனும் தந்தை முதலியவர்களை கொன்று ராஜ்யத்தை தமதாக்கிக் கொள்ள விரும்புகின்றனர். அத்தகைய ராஜ்யம் அஜனுக்கு தானாக கிடைத்திருந்தும் அதை தந்தையின் கட்டளை என்பதற்காகவே ஏற்றுக்கொண்டான். பின் அரசனாக இருந்து இன்பங்களை நுகர வேண்டும் என்ற ஆசையால் அன்று. வசிஷ்டர் பல புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து ஜலத்தை கொண்டு வரச் செய்து அஜனுக்கு அபிஷேகம் செய்வித்தார். அச்சமயத்தில் அவ்வபிஷேக நீரானது தரையிற்பட்டு தெளிவான ஆவி எழுந்தது. இது பூமி தனக்கு மனத்திற்குகந்த அரசன் கிடைத்தான் என்ற மகிழ்ச்சியை நெட்டுயிர்ப்பின் மூலம் அறிவிப்பது போல் இருந்தது என கவி உத்பிரேக்ஷிக்கின்றார். பட்டாபிஷேகம் செய்வதற்கு வேண்டிய முறைகளும் மந்திரங்களும் அதர்வ வேதத்தில் கூறப்பட்டுள்ளன. அவற்றை நன்கு அறிந்த வசிஷ்டர் அஜனுக்கு அபிஷேகம் செய்து வைத்தார். இம்மந்திரங்களால் அஜனுக்கு பிரம்ம பலமும் சேர்ந்தது. அஜன் க்ஷத்திரிய குலத்தில் பிறந்து அஸ்திர வித்தையை முறையே கற்றுத் தேர்ந்தவன் ஆகையால் அவனிடம் க்ஷத்திரிய தேஜஸும் இருந்தது. காற்றும் நெருப்பும் போன்ற க்ஷத்திரிய பலமும் பிரம்ம பலமும் அவனிடம் சேர்ந்திருந்ததால் அவனை பகைவர்கள் நெருங்கவும் கூட இல்லை. க்ஷத்திரிய பலத்தினாலேயே அவன் எதிர்க்க முடியாத நிலையில் இருந்தான். பிரம்ம பலமும் சேர்ந்த பொழுது அவனது பலம் கூற வேண்டாதது ஆயிற்று. அயோத்தியிலிருந்த குடிமக்கள் ரகுவே திரும்பவும் வாலிப பருவமடைந்து அஜன் உருவில் வந்துள்ளதாக நினைத்தனர். ஏனெனில் அரசாளுவதில் மட்டுமின்றி குணங்களிலும் அஜன் தன் தகப்பனைப் போன்றே சிறந்தவனாக இருந்தான். குணத்திலே வேறுபாடில்லாது வடிவிலே உள்ள வேறுபாட்டை நோக்கிய பொழுது ஜனங்கள் அஜனை யௌவனம் பெற்ற ரகுவாக எண்ணினர்.
சில பொருட்கள் தனித்தனியே இருக்கும் பொழுது சோபையுடன் இருப்பினும் வேறொன்றுடன் சேரும் பொழுது கெடுவதுண்டு. அஜனை அடைந்த பின் ராஜ்யம் எவ்வாறிருந்ததெனின் செழிப்புள்ள அந்த ராஜ்யம் அவனுடைய சேர்க்கையால் மேலும் விளக்கம் பெற்றது. காரணம் அவன் நற்குணம் உடையவனாக இருந்தமை. யௌவன பருவமும் வினயமும் ஒருவரிடம் சேர்ந்திருப்பதில்லை. வாலிபர்கள் வினயம் உடையோராக இருப்பது அரிது. ஆனால் அஜன் யௌவனம் உடையவனாயினும் வினயத்துடன் இருந்தான். அவனது யௌவன பருவம் வினயத்துடன் சேர்ந்த பொழுது மிக விளங்கியது. ஆகவே ராஜ்யம் அஜனை சேர்ந்தும் அஜனுடைய யௌவனம் வினய குணத்தை சேர்ந்தும் சோபையுடன் இருந்தன. புதிதாக மணந்து கொண்டு வீட்டிற்கு அழைத்து வரப்பெற்ற பெண்ணை கணவன் வெறுப்பு உண்டாகாத வகையில் அன்புடன் நடத்துவது போல் அஜன் தான் அரசனானதும் குடிமக்களை வருந்தாது அன்புடன் காத்து பூமியை அனுபவித்தான். சமுத்திரத்தில் பெரிய நதிகளும் கலக்கின்றன, சிறிய நதிகளும் போய்ச் சேருகின்றன. அஜன் தன் குடிகளிடத்தில் சிறிதும் பக்ஷபாதமின்றி எல்லோரையும் ஒன்றாக மதித்து வந்தான். அவ்வாறு மதிக்கப்பட்டதால் அவனுடைய குடிகளுள் ஒவ்வொருவனும் தான் ஒருவனே அஜனுக்கு வேண்டியவன் என நினைத்தான். அதிக வேகமாகவும் மிக மந்தமாகவும் இல்லாத காற்று மரங்களை கீழே வீழ்த்தாமல் அவைகளை வளையச் செய்யும். அதைப்போல அஜன் மிக்க கடுமையாக நடந்து கொண்டு அரசர்களை பதவிகளிலிருந்து நீக்கவும் இல்லை. அன்றி மிக்க கருணை காட்டி அவ்வரசர் தம்மை மீறும்படி செய்யவும் இல்லை. அவர்களுக்கு தன்னிடம் பயமும் மரியாதையும் இருக்கும்படி கடுமை மென்மை என்ற இரண்டிற்கும் இடையிலுள்ள ஒரு முறையை பற்றி நடந்து வந்தான். அரசனுடைய முதற் கடமை தன் குடிகள் சிறந்த ஆட்சியை பெற்று சுகமாக விருக்கின்றனரா என கவனிப்பதே. ரகு மன உறுதியுள்ள அஜனது ஆட்சியில் குடிகள் சுகமாக இருக்கின்றனர் எனவும் ஜனங்களின் மனத்தில் அவன் அன்பினால் இடம் பெற்றுள்ளான் எனவும் அறிந்து கொண்டான். ஸ்வர்க்க சுகத்தை காட்டிலும் அவன் அதிகம் விரும்பியது ஜனங்களின் நலம். பிரஜைகள் க்ஷேமத்துடன் இருப்பதைக் கண்டபொழுது அழியும் தன்மையுள்ள ஸ்வர்க்க சுகத்திலும் அவன் இச்சை கொள்ளவில்லை. திலீப வம்சத்தில் பிறந்தோர் முதிர்ந்த பருவத்தில் நற்குணங்களை உடைய பிள்ளையினிடம் ஒப்புவிக்கப்பட்ட ராஜ்யத்தை உடையவர்களாகவும் புலனடக்கம் உள்ளவராகவும் இருந்து கொண்டு மர உரிகளை ஆடைகளாக உடைய முனிவர்களின் வழியை அடைந்தனர். இவ்வாறு ரகு எண்ணியதற்கு காரணமுள்ளது. திலீப வம்சத்தினர் ஆட்சி செய்யக்கூடிய தகுந்த புதல்வரிடம் பிற்காலத்தில் ராஜ்யத்தை ஒப்படைத்த பின் மரவுரி அணிந்து புலன்களை அடக்கி தவம் செய்ய புகுவர். அதனால் ரகுவும் காடு சென்று முனிவரின் வாழ்க்கையை மேற்கொள்ள விரும்பினான். அஜன் தன் தந்தை ரகு தன்னையும் ராஜ்யத்தையும் விட்டு காட்டுக்குச் செல்ல தீர்மானித்துள்ளதை அறிந்து மனம் கலங்கினான். அதனால் தந்தையை வணங்கி தன்னை விட்டு செல்லாமல் இருக்கும்படி வேண்டினான்.
ரகு அஜனிடம் பேரன்பு கொண்டவன். அதனால் அஜன் கண்ணீர் விட்டுத் தன்னை காட்டிற்குப் போக வேண்டாமென்று வேண்டிய பொழுது ரகுவினால் அவ்வேண்டுகோளை மறுக்க இயலவில்லை. அவனது விருப்பிற்கிணங்க காட்டிற்குச் செல்லாமல் அஜனுடனே இருந்தான். ஆனால் பாம்பு ஒருமுறை உரித்த தோலை திரும்ப ஏற்காதது போல அஜனுக்கு அளித்த ராஜ்யத்தை திரும்பவும் ஏற்று அரசு புரிய சம்மதிக்கவில்லை. ஆசிரமம் நான்கனுள் கடைசியான சந்நியாச ஆசிரமத்தை ஏற்று நகரத்திற்கு வெளியிலுள்ள ஒரு ஆசிரமத்தில் ரகு வசித்து வந்தான். தலைநகருக்கு அருகிலிருப்பினும் ரகு ராஜ்ய சௌக்கியம் எதையும் விலக்கி மற்ற முனிவர்களைப் போல் காய் கிழங்குகளை உண்டு வாழ்ந்தான். இக்கருத்தை கவி அழகுபடச் சொல்லுகின்றார். ராஜ்யம் இதுவரை அவனுக்கு மனைவியின் ஸ்தானத்தில் இருந்தது. இப்பொழுது அஜனுக்கு உரியதான பின் அது நாட்டுப் பெண் ஸ்தானத்தில் உள்ளது. மகனுக்கே உரியதாக இருத்தல் என்ற தன்மையிலே ராஜ்யம் நாட்டுப் பெண் போன்றுள்ளது. மகன் அனுபவிக்க வேண்டிய மருமகள் எவ்வாறு உபசரிப்பாளோ அவ்வாறே ராஜ்யம் ரகுவிற்கு உபசாரம் செய்தது என்பதற்கு ராஜ்யத்தினின்றும் ரகு எவ்வித உதவியும் பெறவில்லை என்பதுதான் கருத்து. அரசிலிருந்து ஓய்வு பெற்று மோட்சமடைவதில் மனம் வைத்து அஸ்தமிக்கும் நிலையில் இருந்தான் ரகு. அஜன் அப்பொழுதே அரசு பெற்று உலகிற்கான நற்காரியங்களைச் செய்வதில் உற்சாகத்துடன் இருந்தான். இவ்வாறு அவ்வம்சத்தில் ஒருவன் அஸ்தமிக்கும் நிலையிலும் மற்றவன் உதயமான நிலையிலும் இருந்த காரணத்தால் ரகு குலமானது பௌர்ணமி இரவு முடிந்து விடியும் வேளையில் சந்திரன் மேற்கு திசையில் அடிவானத்தில் மறையவும் அதே சமயத்தில் கீழ் திசையில் உதிக்கின்ற சூரியனையுடையதுமாய் இருக்கின்ற ஆகாசத்துடன் ஒப்பிடப்படுகின்றது. சந்திர சூரியர்களில் ஒன்று அஸ்தமிக்க மற்றொன்று உதயமாவது போல் அரசர்களில் ஒருவன் அஸ்தமிக்கும் நிலையிலிருக்க மற்றவன் உதய நிலையில் உள்ளான். நிவ்ருத்தி தர்மத்தில் ஈடுபட்டுள்ள சந்நியாசியான ரகு யதியின் சின்னங்களான காஷாயம், தண்டம் முதலியவைகளை உடையவனாக இருந்தான். சந்நியாச ஆசிரமத்தில் அவன் அனுஷ்டித்த தர்மத்திற்கு பயன் மோக்ஷம். அஜன் அரசர்க்குரிய அடையாளங்களான மகுடம், செங்கோல், வெண்குடை முதலியன உடையவனாய் பிரவிற்த்தி தர்மத்தில் ஈடுபட்டு இருந்தான். ஆக இவ்விருவரையும் கண்ட ஜனங்கள் தர்மமே தனது பகுதியுடன் இரு உருவெடுத்து பூமியில் வந்துள்ளதாக கருதினர். இம்மை மறுமையில் நன்மை பயப்பனவும் வேதத்திலே விகிதமுமான செயல்கள் தர்மம் எனப்படும். தர்மம், அர்த்தம், காமம் இவற்றைக் கருதி செய்யப்படுவது பிரவிற்த்தி தர்மம். இவ்வுலகப் பயனை கருதாது மோட்சத்தை விரும்பி ஈஸ்வரார்ப்பணமாக செய்யப்படுவது நிவ்ருத்தி தர்மம். எனவே தர்மம் இரு வகையாகும் என்பர்.
அஜன் தன் ஆட்சிக்குப் புறம்பே இருந்த ராஜ்யத்தையும் அரசர்களையும் ஜெயிக்க ராஜ நீதியை நன்கு அறிந்த மந்திரிகளின் துணையை நாடினான். ரகு மோட்சத்தை அடைவதற்காக அந்நெறியை அறிந்த முனிவர்களின் உதவியை கோரினான். அஜன் ரகு இருவரும் வெவ்வேறு வகையான ஆசனங்களை வேறுபட்ட காரணங்களுக்காக கைக்கொண்டனர். விவாதம் செய்கின்ற குடிகளின் விவகாரத்தை அறிந்து அஜன் நீதி வழங்குவதற்காக சிம்மாசனத்தில் அமர்ந்தான். மனத்தை ஒருநிலைப்படுத்த ரகு அதற்கு தகுந்த ஏகாந்தமான இடத்தில் தர்பாசனத்தில் அமர்ந்து தவம் புரிந்தான். அரசர்கள் தம் நாட்டை அடுத்துள்ள தேசங்களின் அரசர்களை சில உபாயங்களால் தன் வசப்படுத்துதல் வேண்டும் என்பர் நீதி சாஸ்திரக்காரர்கள். அதனால் அஜன் தனது பெருத்த ஐஸ்வர்யத்தாலும் பராக்கிரமம் மிக்க சேனையினாலும் தன் நாட்டைச் சுற்றிலும் இருந்த தேசங்களின் அரசர்களை தன் வசமாக்கினான். ரகுவும் தனது உடலிலுள்ள பிராண அபான வியான உதான சமான என்ற ஐந்து வாயுக்களையும் தியானத்தின் வழியால் தன்னிச்சைப்படி இயங்கச் செய்தான். பிரபு சக்தி. இதை மூவகை ஆற்றலுள் பொருள் படை என இருவகைத்தாய பெருமை என்பார் பரிமேலழகர். அஜன் பகைவர்கள் எவ்வகை முயற்சி செய்யினும் அவற்றை எல்லாம் அழித்து அவர்களுடைய செயல் எவ்வகை பயனையும் அளிக்காதவாறு செய்துவிட்டான். ரகுவும் மறுபிறப்புக்குக் காரணமாகிய பழைய வினைகளை ஆத்ம ஞானமாகிய நெருப்பினால் அழிக்க முயன்று கொண்டிருந்தான். தீவினை என்பது நல்வினை போல் பிறப்புக்குக் காரணமாதலால் இரு வினைகளையும் அழிக்க வேண்டும். ஆத்ம ஞானம் அடைந்தால் அவை அழிகின்றன. ஞானாக்னிஹி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதேர்ஜுன என்பது பகவத்கீதை வாக்கியம். அரசர்கள் அரசியலை சரிவர நடத்த சந்தி, விக்கிரகம், யானம், ஆசனம், துவைதீபாவம், சமாஸ்ரயம் என்ற ஆறு உபாயங்களை தக்க காலத்திலும் இடத்திலும் உபயோகித்து வரல் வேண்டும். எவற்றை எப்பொழுது உபயோகித்தால் தகுந்த பயனை தரும் என்பதை ஆராய்ந்து அறிந்து செய்ய வேண்டும். அஜன் இவ்வாறு உபாயங்களையும் அவற்றின் விளைவுகளையும் முன்பே யோசித்து தகுந்தபடி பிரயோகித்து வெற்றி கண்டான். மனிதனுக்கு சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்கள் உண்டு. ஒவ்வொருவனிடத்தில் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொன்று மிகுதியாகவிருக்கும். ரகு அவ்வாறின்றி எல்லா குணங்களையும் அதனதன் நிலையில் அடக்கி வைத்திருந்தான். ரஜஸ் தமஸ் ஆகிய குணங்கள் நிலைமீறாது கட்டுக்கடங்கி இருந்ததால் ஒரு பொருளின் மீது வெறுப்போ அன்றி ஆசையோ ரகுவிற்கு ஏற்படவில்லை. அதனால் மண்ணையும் பொன்னையும் ரகு ஒன்றாகவே மதித்தான். சத்வம், ரஜஸ், தமஸ் இவைகளை சமநிலையில் வைத்ததால் ரகு அவைகளின் செயல்களான பிரீத்தி, துக்கம், அறிவின்மை இவைகளை வெல்ல முடிந்தது. தவத்தினால் இத்தகைய மனநிலையை ரகு பெற்றிருந்தான். ஆறு வகை உபாயங்கள். ஒன்று, சந்தி. பலமுள்ள அரசனுடன் விரோதம் ஏற்படின் வேறு செய்ய இயலாத நிலையில் பலத்தை சேகரித்துக் கொள்ளும் காலம் வரை சமாதானம் செய்து கொள்ளுதல்.
இரண்டு. விக்கிரகம். பிறனால் உண்டான அவமானம் கருதியும் உடல் பொருள் இவைகளுக்குத் தீங்கை பிறன் உண்டாக்குவதை எண்ணியும் கோபம் கொண்டு அவனுடன் பகை கொள்வதும் அவனுக்குப் பிரதியாக தீங்கிழைக்க முற்படுதலும் விக்கிரகம் ஆகும். தன் நன்மையைக் கருதி தக்க சமயத்தில் பலமிருக்கும் பொழுது முன்பு சந்தி செய்து கொண்டவனிடமும் விக்கிரகம் கொள்ளலாம். மூன்று. யானம். சிறந்த பலமுடையவனும் தன் மக்களால் நேசிக்கப்பட்டவனும் வெற்றியில் மிக விருப்பம் உடையவனுமான அரசன் பகைவன் மேல் படையெடுத்துச் செல்லுதல் யானமாகும். நான்கு. ஆசனம். படை எடுத்ததற்கு முன்னும் பின்னும் பகைவன் ஒத்த பலமுடையவனாயிருந்து வெல்வது அரிதென அறிந்தால் ஒன்றும் செய்யாது வாளாயிருத்தல் ஆசனமாகும். ஐந்து. துவைதீ பாவம். பலமுள்ள இரு அரசர்கள் ஒருவரோடொருவர் பகைவர்களாக இருப்பின் அவர்களிடையில் இருவருக்கும் உதவுவதாகக் கூறிக்கொண்டு உண்மையில் எவருக்கும் உதவாமல் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருத்தல் துவைதீ பாவம் எனப்படும். இவ்வுபாயம் மிகவும் விழிப்புடன் ஆளப்பட வேண்டியதாகும். ஆறு. ஆஸ்ரயம். பலமான பகைவனால் துன்புறுத்தப்படும் பொழுது செயலற்று இருக்குங்கால் தன் இனத்தைச் சேர்ந்த பலமுள்ள யோக்யனான ஒருவனை அண்டுதல் ஆஸ்ரயம் ஆகும். சலியாத ஊக்கமுள்ள அஜன் தொடங்கிய எந்தச் செயலையும் இடையே நிறுத்திவிடாமல் பயனை காணும் வரை செய்து முடித்தான். ரகுவும் யோகம் செய்வதின் பயனாக பரமாத்ம உணர்வு ஏற்படும் வரையில் இடையில் அந்த யோகத்தை நிறுத்தாமல் செய்து முடித்தான். யோகம் என்பது மன ஒருமைப்பாடு. அஜன் பகைவர்கள் தன்னை மீறாதவாறு கவனித்துக் கொண்டு இம்மையில் அடைய வேண்டிய மனத்தின் முழு மகிழ்ச்சியையும் அடைந்தான். புலன்களுக்குச் சுதந்திரமளிக்காது அவைகளை அடக்கி காமம் குரோதம் முதலியவற்றை நீக்கி மறுமையில் பற்று கொண்ட ரகு அவன் விரும்பிய பயனையும் பெற்றான். ஞானிகளுக்குரிய சம நோக்குடைய ரகு அஜன் வேண்டியதால் சில வருஷங்கள் உயிர் வாழ்ந்திருந்தான். முடிவில் யோக முறையினால் அழிவற்றவனும் பிரகிருதி தொடர்பு இல்லாதவனுமான பரமனை அடைந்தான். ரகு உயிர் நீத்ததைக் கேட்டு அஜன் மிக வருந்தினான். பிறகு அங்குள்ள முனிவர்களின் உதவியுடன் ரகுவிற்கு ஈம கடன்களை அக்னியின் உதவியின்றிச் செய்தான். உலகப் பற்றை விட்ட சந்நியாசிகளின் உடலை எரிக்காமல் புதைக்க வேண்டுமென்று சாஸ்திரம் கூறுமாதலால் ரகுவின் உடலை அஜன் புதைத்தான். யோகத்தினால் சித்தி பெற்று உடலை விடுபவர் தாமே நற்கதி அடைகின்றனர். அவர்களது புதல்வர் சரியான முறையில் சிரார்த்தம் முதலியவற்றைச் செய்துதான் அத்தகையோர் நற்கதி பெற வேண்டும் என்பதில்லை. ரகு யோகத்தினால் நற்கதி அடைந்தவன். அவனுக்கு அஜன் உத்தர கிரியை செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒன்றுதான். ஆனால் அஜன் தன் தந்தையிடத்தில் அதிக பக்தியுள்ளவன் ஆகையால் தன் கடமையாகிய சிரார்த்தம் செய்தல் முதலியவற்றை முறைப்படி செய்தான். யோகிகள் இறப்பின் அது வருந்த வேண்டியதொன்று அன்று. அவர்களுக்கு மரணம் என்பது உயர்ந்த நிலையை அடைவதற்கான வழியாகும். ஆதலால் மோட்சத்தை அடைந்த பெரியோர்கள் நம்மை பிரிந்து விட்டனரே என நாம் வருந்தல் ஆகாது.
என்று இவ்வுண்மையை வசிஷ்டர் முதலிய அறிஞர் பலரும் அஜனுக்கு உபதேசித்தனர். இவ்வுபதேசத்தால் அஜனின் மனவருத்தம் நீங்கியது. பிறகு தன் ஆட்சியை கவனிக்கத் தொடங்கினான். மற்ற அரசர்கள் எல்லோரையும் வென்று இவ்வுலகை தன் குடையின் கீழ் கொண்டு வந்தான். பூமி சிறந்த வீரனான அஜனை அரசனாகப் பெற்று பல்வகை நல் வளங்களை அளித்தது. ஆண்மையுள்ள அஜனை கணவனாகப் பெற்று இந்துமதி ஒரு வீர மகனை ஈன்றாள். இவ்வாறு அஜன் பெற்ற மகன் எப்பேற்பட்ட சக்கரவர்த்தியாக வளர்ந்தான், வாழ்ந்தான், ஆண்டான் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.